ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா,
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா,
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
ஸ்ரீ ஹரி ரமணா சங்கடஹரணா தத்துவ உருவாய் திகழும் நிவாசா.
பொன்னடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, புகழினை தரணும் பூமகள் வாசா.
அனைவருக்கும் வணக்கம்.
குறை
தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில். சூடி கொடுத்த சுடர்வொளி என்று சொல்லக்கூடிய இந்த ஆண்டாள் கோயில் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. சிவகாசியில் இருந்து 21 கிலோமீட்டர் சுற்றளவில் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கிறது. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை நாம் கண்டுகளிக்க வாருங்கள், வார்வோம், பார்ப்போம். இப்பொழுது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரின் ஒரு சிறப்பு அம்சம் என்றால், ஆண்டாள் என்பவள் நமது பாசகம் பாடக்கூடிய தன்மை. என்னையா அந்த பாசகம்? திருப்பாவை திருப்பல்லாண்டு இரண்டு பாசகங்களை பாடி நமக்கெல்லாம் அனுபவித்து இந்த வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை நமக்கு பாடி சென்றவள் இந்த ஆண்டாள். அவளுடைய சிறப்பை நாம் கண்டுகளிப்போம்.
வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, உடனே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
தயை வேண்டி நின்றோமே உடனே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
வாழ்க்கையில் சிறப்பாக வாழ வேண்டும். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு ஆன்மீக பயணமும் ஒரு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அந்த முக்கியத்துவத்தில் என்னவென்றால் ஆண்டாளுடைய திருப்பாவை என்று சொல்லக்கூடிய இந்த திருப்பாவை நூலை நாம் தினசரி படித்து வந்தால் நமக்கு துன்பங்கள் பறந்து ஓடும். அந்தப்பட்ட வகையில் இருக்கக்கூடிய இந்த ஆண்டாளுடைய ஆலயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கோபுரம் அந்த ஆண்டாளுடைய திருப்பாவை பாடப்பட்ட கோபுர ஸ்தலமாக இப்பொழுதும் பேசக்கூடிய ஒரு வகையில் இருக்கிறது. கோயிலை நாம் சுற்றி பார்க்கும் பொழுது இனிமையாகவும் இன்பமாகவும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது கண்ணாடி மாளிகை. கண்ணாடி மாளிகை தரிசனம் செய்தால் கவலைகள்லாம் பறந்து ஓடும். யாருடைய கவலையா? வருகின்றவருடைய கவலைகளெல்லாம் பறந்து ஓடுவதற்கு இனிமையாக இருக்கிறது. ஆம், நரசிம்மர் என்று சொல்லக்கூடிய நரசிம்மரை தரிசனம் செய்து கொண்டு, கூத்தாண்டவரை தரிசனம் செய்து கொண்டு, பெரியாழ்வாரை தரிசனம் செய்து கொண்டு, ஆழ்வாரை தரிசனம் செய்து கொண்டு நாம் எங்கே செல்கிறோம் என்று பார்த்தால் ராமானுஜரையும் தரிசனம் செய்து கொண்டோம். ராமானுஜரை தரிசனம் செய்து கொண்டு, நம்மாழ்வாரை தரிசனம் செய்து கொண்டு, வட பத்ர பெருமாள் தரிசனம் செய்து கொண்டு, கருடாழ்வாரையும் தரிசனம் செய்து கொண்டு கோயிலை நாம் சுற்றி வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இனிமையாக அமைந்தது.
சேவடி அழகா வேணுவிலோலா விஜய கோபாலா.
சேவடி சரணம் கோவிந்த ரமணா சிந்தையில் வரணும் மங்கை மணாளா.
மனம் நேர்ந்து கொண்டோமே பலன் வேண்டி வந்தோமே, மனம் நேர்ந்து கொண்டோமே பலன் வேண்டி வந்தோமே, புனையே பணிந்தோம் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
கிரிதர ஹரி கோவிந்தா கீதை சொன்ன கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
அஞ்சனை மகனின் நெஞ்சினில் உறையும் ஆத்மநிவாசா அம்புஜநயனா.
அருளடி சரணம் ஆனிரை அழகா, அபயமே தரணும் அலர்மகள் துணைவா.
மலையாக நின்றவனே மலை.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலானது சுமார் 8000 நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலாக அமைகிறது. இப்பொழுதும் வடபத்திர பெருமாள் சுவாமிக்கு சுவாமி பெருமாளுடைய ஆலயத்திற்கு பூஜை நடக்கும் பொழுது ஆண்டாளிடமிருந்து மாலை சாற்றி அதற்கு பின்புதான் பூஜை நடைபெறும் என்பது இன்றைய பொழுது வரை பூஜை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. ஆண்டாளுடைய பாசரகங்கள் நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையப்படக்கூடிய விஷயம். பெரியாழ்வார் ஆண்டாள் என்று சொல்லக்கூடிய இந்த முக்கியமான இறை அருள் என்றும் நமக்கு இந்து மதத்திற்கு ஒரு சிறப்பாக ஒரு அமையக்கூடிய ஒரு வரலாறாக அமையக்கூடிய விஷயம். அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெருமையை தரக்கூடிய ஒரு விஷயமாக அறிகிறது. வாருங்கள், விருதுநகர் மாவட்டம் வந்தால் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய ஆலயத்திற்கு வந்து அவளுடைய அருள் பெற்று, இறைவனுடைய அருள் பெற்று, பெருமாளுடைய அருள் பெற்று செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு ஆன்மீக பயணம் முக்கியமாக தேவை. ஆன்மீக பயணம் செல்வது ஒரு சிறப்பு மிக்க ஒரு பயணமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். ஹரிகர சுப்பிரமணியன்.